இன்னைக்கு தமிழ்நாட்டோட தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னா, முதல்ல பெண்கள் பாதுகாப்பு. அந்த பெண்கள் பாதுகாப்பு ஏன் வந்து கேள்விக்குறியாகுதுன்னா, மது மற்றும் கஞ்சாவோட விற்பனை அதிகம். படிப்படியா மதுவை குறைக்கணும்னு சொன்னக்கூடிய ஆட்சி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் சேல்ஸ் இருந்த இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் சேல்ஸ் இருக்கும் பொழுது ரொம்ப கடுமையா அன்னைக்கு இருந்த எதிர்கட்சி தலைவர் மதுவை படிப்படியா குறைப்பேன்னு சொல்லிட்டு கொரோனா காலத்துல குடும்பத்தோட நின்று கருப்பு கொடியை காமிச்சாரு, கருப்பு சட்டை போட்டாரு, தன்னுடைய மகனோட நின்று கை காமிச்சாரு. தமிழ்நாடு முழுசும் போராடினாங்க. ஆனா அதே மது இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடியை கடந்து ஐம்பத்தஞ்சாயிரம் கோடியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதோட மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, கண்ணுக்கு தெரியாத கஞ்சாவோட சேல்ஸ். எங்களை பொறுத்த வரைக்கும் மது விற்பனையோட தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தெருவிலையும் ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒவ்வொரு கல்லூரியிலையும் டாஸ்மாக் கடைகளோட அதிகமாக வந்து விற்பனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பதினாறு வயசு ஒரு பெண்ணுன்னு சொல்றது ஒரு குழந்தை கஞ்சா சேல்ஸ் பண்ணி காவல்துறையில் எப்படி பேசிட்டு இருப்பீங்கன்னு பார்த்துருப்பீங்க. இதுதான் தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய பிரச்சனை. அந்த கஞ்சா சேல்ஸே கிட்டத்தட்ட அறுபதாயிரம் எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் வந்து அது விற்கக்கூடியவங்கள இது வரைக்கும் காவல்துறையோ இல்லை முதலமைச்சர் வந்து ரிவ்யூ மீட்டிங் போட்டு இது வரைக்கும் கைது செஞ்சதா கிடையாது. இதை பயன் பண்ண நடிகர்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கஞ்சாவை விற்கக்கூடிய மிகப்பெரிய நெட்வொர்க்கை வந்து இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்படலை. திமுகவுடைய ஒரு கவுன்சிலருக்கோ ஒரு எம்எல்ஏக்கோ ஒரு எம்பிக்கோ தன்னுடைய தெருவிலையோ தன்னுடைய தொகுதியிலையோ அவங்களுக்கு தெரியாம ஒரு வீடு கூட கட்ட முடியாது, அவங்களுக்கு தெரியாம ஒரு தொழில் செய்ய முடியாது, அவங்களுக்கு தெரியாம ஒரு ரோடு போட முடியாது. உடனே வந்து நின்றுவாங்க கமிஷனுக்காக. ஆனா தெரு தெருவா விற்கிற கஞ்சாவோட சேல்ஸு திமுக நிர்வாகிகளுக்கு தெரியாதா? இல்ல காவல்துறையை வந்து யாரு வந்து அவங்களோட பணியை செய்ய விடாம நிப்பாட்டுறது? அப்ப இவ்வளவு பெரிய சேல்ஸுக்கு எப்படி டாஸ்மாக் கடையில வந்து அங்கீகரிக்கப்பட்ட கடை இருக்கிற மாதிரியோ டூப்ளிகேட் கடை தமிழ்நாடு முழுசும் செந்தில் பாலாஜி அவர்கள் ஓட்டி பத்து ரூபாய் எடுத்து மிகப்பெரிய மோசடி இருக்குன்னு பெரிய பெரிய ஏஜென்சிகள் சொல்றாங்களோ, திமுகவுடைய தேர்தல் நிதிக்காக டாஸ்மார்க் மூலியமாகவும் டூப்ளிகேட்டு மதுபான கடைகள் மூலியமாகவும் எப்படி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி கஞ்சாவுடைய சேல்ஸு அது மூல அது மூலியமா வரக்கூடிய பணம் வரக்கூடிய தேர்தல் நிதிக்காக திமுக செலவு பண்ண போகுதுங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு. உடனடியாக ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய ஏஜென்சிகள் விசாரிக்கணும், நார்கோட்டிக்ஸ் விசாரிக்கணும்.
மிகப்பெரிய பணத்தை வந்து திமுக உருவாக்கிட்டு இருக்கு இந்த கஞ்சா சேல்ஸ் மூலியமாகவும் ட்ரக்ஸ் சேல்ஸ் மூலியமாகவும். இதுல பல்வேறு திமுக எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் உடன்பட்டிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த கஞ்சாவுடைய சேல்ஸுடைய முக்கியமான நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. காவல்துறையை முடக்கி வச்சிருக்காங்க, யாரையும் கைது செய்யப்படாம. இது நம்பர் ஒன். எங்களுடைய அனலைஸ் படி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள். திமுகவுடைய தேர்தல் பணம் கஞ்சா மூலியமாக, கஞ்சா சேல்ஸ் மூலியமாக மிகப்பெரிய பணத்தை வந்து உருவாக்கிங்கிறது எங்களுடைய. இல்லைன்னா எப்படி வந்து ஒவ்வொரு தெருவிலையும் விற்கிறது? பதினாறு வயசு குழந்தை எப்படி ஒரு கஞ்சா சேல்ஸை பண்ண முடியும்? ட்ரக்ஸ் சேல்ஸ் எப்படி பண்ண முடியும்? ட்ரக்ஸோடைய சேல்ஸ் பலாயிரம் கோடிகளை கடந்து கடந்துட்டு போயிட்டு இருக்கு. இதற்கு திமுக மிகப்பெரிய பணத்தை இது மூலியமா உருவாக்கிட்டு இருக்காங்க. நம்பர் ஒன். இது ஏன் நாங்க வந்து குரல் கொடுக்குறோம்னா, இப்ப ரீசெண்டா உங்களுக்கு தெரியும், பீகார்ல வந்து சட்டம் ஒழுங்குலாம் சரியில்லை அப்படின்னு. ஆனா பீகார்ல இருந்து வந்த ஒரு குடும்பம் இந்த ட்ரக்ஸ் மூலியமாகவும் இந்த மது மூலியமாகவும் ஒரு குடும்பத்தையே இன்னைக்கு வந்து கொலை பண்ணி தூக்கிற அளவுக்கு நடக்குன்னா, பெண்களுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய அளவில் நம்ம எல்லோரும் கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அதுக்கப்புறம்